வணக்கம். இன்றைக்கி நம்ம Non Veg சமையலில் வந்து பக்கோடா பக்கோடா நம்ம நிறையா பார்த்துருப்போம். அதுலேயே இன்றைக்கி நம்ம முட்டை பக்கோடா பார்க்க போகிறோம். இந்த முட்டை பக்கோடா எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சின்ன மிக்சி ஜார் ஒன்று எடுத்து வச்சுட்டு இங்கே ஒரு ஐம்பது கிராம் வந்து ஐம்பது கிராம் வந்து நம்ம குழம்புக்கு போகிற அந்த கடலைப்பருப்பு தான். அந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கோம். நல்லா ஊறின பிறகு நல்லா தண்ணியெல்லாம் இருத்தாச்சு. ஐம்பது கிராம் இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துட்டு அந்த மாதிரி நல்லா க்ரீமாக நைஸாக இருக்கும். இப்போ இது அரைச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டை பக்கோடா செய்கிறதுக்கு மிக்சிங் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு கிண்ணத்தை பெரிய கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ஒரு இன்றைக்கி நாலு முட்டை எடுத்துருக்கோம். நாலு முட்டையை நம்ம உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நாலு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. உடச்சி ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கிறணும். இப்போ நம்ம முட்டையை நல்லா கலக்கிடணும். இதுபோல் நல்லா கலக்கிட்டீங்கன்னா நமக்கு அந்த முட்டை பக்கோடா போடும்போது நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வரும். முட்டையை நல்லா கலக்கி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சேர்மான பொருட்களை நம்ம சேர்க்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து நல்லா கையில் போட்டு நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா நசுக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனு. இப்போ நம்ம மூணு பல்லு பூண்டு எடுத்து நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறத நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக வெட்டிடணும். இஞ்சி ஒரு பத்து கிராம் இஞ்சி நல்லா எடுத்து நல்லா புதுசாக அந்த மாதிரி முனிக்கி வெட்டி வெட்டி வச்சுருக்கணும். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம காரத்துக்கு மூணே மூணு பச்சை மிளகா, மூணு பச்சை மிளகா நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லித்தலை மல்லித்தலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் இந்த அளவுக்கு நல்லா புதுசாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம இங்கே கடலை பருப்பு நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அடுத்து வந்து வெங்காயம். வெங்காயம் வந்து பெரிய சைஸாக இருந்தால் ஒரே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் இருந்தால் ரெண்டு வெங்காயத்தை நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். புதுசாக வெட்டின வெங்காயத்தை இந்த அளவு ஒரு கப் அளவு இருக்கும். இதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூனு பேக்கிங் பவுட்ரு, ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் பவுட்ரு உள்ளே சேர்த்துடலாம். சேர்க்க வேண்டிய பொருள்லாம் பக்கோடாவுக்கு சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்துடணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம தேவையான பொருட்கள்லாம் போட்டு நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா விஸ்க் வச்சு கலந்தாச்சு. இப்போ நம்ம பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். வாங்க பக்கோடா போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு சின்ன பேனில் வந்து நல்லா எண்ணெய் வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிடணும். நல்லா எண்ணெய் சூடான உடனே இங்கே ஒரு சின்ன கரண்டி வச்சுக்கோங்க. சின்ன கரண்டியில் கொஞ்சமாக இந்த மாதிரி அரை கரண்டியில் எடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு இடத்துல ஊற்றுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஊற்றுங்க.
இதுபோல் அந்த சூடான எண்ணெயில் கொஞ்சம் குட்டி குட்டியாக ஊற்றிடுங்க. இப்போ நம்ம அப்படியே ஒரு புரட்டு புரட்டி விடலாம். வெந்ததை அப்படியே புரட்டிக்கலாம். அப்படி இந்த மாதிரி நல்லா உப்பி நல்லா சூப்பராக வெந்து வரும். முதல் எது ஊற்றணுமோ அதை அப்படியே வெந்து வர வெந்து வர எல்லாத்தையும் நம்ம புரட்டி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து நல்லா ஹீட் ஆன உடனே மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் புரட்டி விட்டாச்சு. நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு புரட்டி விட்டாச்சு. இந்த பக்கம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி லேசாக ப்ரௌன் ஆனோடனே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் மறுபடியும் ஒருக்க புரட்டி விட்டுட்டு எடுத்துடலாம். ஒரு ரெண்டு பரட்டு, முதல் ஒரு பரட்டு, ரெண்டாவது பரட்டு, ரெண்டாவது பரட்டில் நம்ம அப்படியே புரட்டி விட்டுட்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இப்படியே எண்ணெயிலேருந்து தனியாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இது போல் சின்ன கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம சொன்ன பக்குவத்தில் சூப்பராக எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து அப்படியே ஒரு பக்கோடாவாக சுட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் சூப்பராக இருக்கு. நம்ம நிறைய தடவை ஆம்லேட்டாக போட்டு சாப்பிடுவோம். இதே மெத்தடில் ஆம்லேட்டாக போட்டு சாப்பிடுவோம். ஆனாலும் இந்த மெத்தடில் நீங்கள் இது போல் நீங்கள் ஒரு மெது பக்கோடா மாதிரி நல்லா சாப்பிட்டா சூப்பராக நல்லா அருமையாக இருக்குது. இது போல் போட்டு கொடுத்தீங்கன்னா அருமையாக சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.